இந்த அரங்கம் எப்படி நடக்கப் போகிறது என்றால், தமிழாய்வுத்துறை பேராசிரியர் சிவகுமார் அவர்கள் கேள்வி கேட்பார். இந்த நிகழ்ச்சியை பற்றின கேள்விகள் கேட்பார். அதற்கு பதில் சொல்கின்ற மாணவர்களுக்கு சிறப்பு பரிசு உண்டு. இந்த மாணவர் அரங்கை நடத்துவதற்கு என் தமிழாய்வுத்துறை தலைவர் பேராசிரியர் சிவகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அவங்க சுரேஷ்குமார் இந்திரஜித் கதைகள் பற்றி முதல்ல கீரனூர் ஜாகிராஜ் அவர்கள் பேசினாங்க. அவங்க பேசும்போது சுரேஷ்குமார் இந்திரஜித்னா சிறுகதைகளில் ஒரு சிறுகதை வந்து மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொன்னாங்க. எந்த சிறுகதையை சொன்னாங்கன்னு யாராச்சும் சொல்ல முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் தந்தை பெரியார் அரசு கல்லூரியில் முனைவர் பட்ட ஆய்வாளராக இருக்கேன். சார் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் வந்து மாபெரும் சூதாட்டம். Thank you sir.
ரெண்டாவது சுனில் கிருஷ்ணன் அவர்கள் பேசினாங்க. அவங்க பேசும்போது நான் லலிதா பேசுகிறேன் அப்படிங்கிற நாவல் பற்றி பேசினாங்க. அந்த நாவல் எந்த சிக்கலை பற்றி பேசுகிறது அப்படிங்கிறத பற்றி சொன்னாங்க.
குழந்தை திருமணத்தை பற்றி பேசினதா சொன்னாங்க. அப்புறம் விதவை மறுமணம் பற்றி பேசினதாகவும் சொன்னாங்க. தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, விமலா.
சரி, பதில் சொன்னவங்க திருப்பி சொல்ல வேணாம், பதில் சொல்லாதவங்க முயற்சி பண்ணுங்க. மூணாவது கமலாதேவி அவர்கள் பேசினாங்க. அவங்க பேசும்போது 2-3 படிவங்கள் பற்றி பேசினாங்க. ஏதாச்சும் ஒரு படிவத்தை பற்றி யாராச்சும் சொல்லுங்க. மனதில் பதியக்கூடிய படிவங்கள் பற்றி அவங்க பேசினாங்க. யாருக்கும் தெரியலையா? விதவைக்கு அளிக்கக்கூடிய புடவைங்கிறத பற்றி அவங்க பேசினாங்க. அப்புறம் ஐஸ் ஹவுஸ்ங்கிற ஒரு படிவத்தை பற்றி அவங்க பேசினாங்க. அது மாதிரி 2-3 படிவங்கள் பற்றி அவங்க பேசினாங்க. அப்புறம் அம்பிகாவும் எட்வர்ட் ஜென்னருங்கிற நாவல் பற்றி அவங்க பேசினாங்க. அந்த நாவல் வரக்கூடிய கதை மாந்தர் பற்றி ஒரு ஆள் சொல்லுங்க. ஆமாம் சார், இருந்துச்சு. கதையிலே இருக்க அம்பிகான்னு இருக்கு, யாராச்சும் சொல்லுவீங்கன்னு பார்த்தேன், அது கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. அடுத்து சிறுகதை அரங்கில் அவங்க ரம்யா அவர்கள் பேசினாங்க. அவங்க பேசும்போது யதார்த்த கதைகள் அப்படிங்கிறத பற்றி எந்த தொகுப்பில் இருக்குங்கிறத பற்றி அவங்க பேசினாங்க. அவங்க 2-3 விஷயங்கள் பற்றி சொன்னாங்க. யதார்த்த கதைகள் பற்றி பேசினாங்க, நிகழ்தகவு கதைகள் பற்றிலாம் பேசினாங்க. அவங்க ஒரு 2-3 கதை தொகுப்புகள் சொன்னாங்க.
வேற யாருன்னு சொல்லலாம்.
பாஸ் கொஸ்டினா போயிட்டு இருக்கு.
அலையும் சிறகுகள்ங்கிறத பற்றி அவங்க பேசினாங்க. அடுத்து விக்னேஷ் ஹரிஹரன் அவர்கள் பேசினாங்க. அவங்க ரெண்டு விதமாக எழுத்தாளர்கள் பற்றி பேசும்போது சொன்னாங்க. ஒன்று கதை சொல்லிகள், இன்னொன்று வந்து எழுத்தாளர்கள். இந்த ரெண்டு வகையில் சுரேஷ்குமார் இந்திரஜித் எந்த வகையை சார்ந்தவர் அப்படிங்கிறத பற்றி அவங்க ரொம்ப விளக்கமாக பேசினாங்க. அவங்க வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் வந்து அவர் ஸ்டோரி டெல்லர்னு சொல்றாரா இல்லை ரைட்டர்னு சொல்றாரா?
யாரு? தேன்மொழி.
Writer Thenmozhi, MA first year.
Right. அடுத்து சிவபிரசாத் அவர்கள் பேசினாங்க. அவங்க சிவபிரசாத் அவர்கள் பேசும்போது சாதி பற்றிய கதைகள் பற்றி பேசினாங்க. ரெண்டு விதமான கதைகள் பற்றி சுரேஷ்குமார் இந்திரஜித் கதைகளை பற்றி பேசினாங்க. பிராமண கதைகள் பற்றி பேசினாங்க. இப்போ இன்னொன்று தலித் கதைகள் பற்றி பேசினாங்க. அதில் தலித் கதைகளுடைய 2-3 கதைகள் பேர் சொன்னாங்க. ஏதாச்சும் ஒரு கதை பெயர் சொல்ல முடியுமா?
விடை சிலந்தி வலை. நன்றி. தமிழ்துறை ஐயா அவர்களுக்கு நன்றி.
பரிசு வாங்கிக்கோ. மகிழ்ச்சி.
அடுத்து பிரதீப் கன்னடி அவர்கள் பேசினாங்க. அவங்க பேசும்போது அம்மா அப்படிங்கிற ஒரு குறுங்கதை பற்றி அவங்க சொன்னாங்க. அவங்க வந்து ரெண்டு விதமான வியூ பற்றி சொன்னாங்க. ஒரு பாசிட்டிவ் ரீடிங், நெகட்டிவ் ரீடிங்கிறத பற்றி பேசினாங்க. அப்போ அவங்க வந்து அந்த கதையை பாசிட்டிவ் ரீடிங்கில் வாசிச்சாங்களா இல்லை நெகட்டிவ் ரீடிங்கில் வாசிச்சாங்களாங்கிறத பற்றி அவங்களே சொன்னாங்க.
வெளியில
இல்லை
அவர் நெகட்டிவ் வியூவில் தான் வாசிச்சேன்னு சொன்னார்.
ரெண்டு பேரா இன்னொருத்தவங்க ரெண்டு ஸ்டூடெண்ட் வராங்க.
வாங்க, கைத்தறியில்
என் பேர் Velumani, second BA Tamil.
நன்றி.
கடைசியில் பிரபாகரன் அவர்கள் பேசினாங்க. அவங்க இந்த நிகழ்தகவு சார்ந்த ஒரு கதையை சொன்னாங்க. கடைசியில் அந்த கதையை சொல்லி தான் முடிச்சாங்க. அந்த கதையினுடைய பெயர் வந்து சொல்லுங்க.
இல்லை, ஏற்கனவே சொன்னவங்க கிடையாது.
வாங்க.
என் பேர் நான்சி பார்பரா. அந்த கேள்விக்கான பதில் வந்து தயிர் டப்பா.
ஆசிரியரை முன்னாடி.
பரிசினை பெற்றுக்கொண்ட மாணவர்களுக்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசினை வழங்கிய துறைத் தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பேராசிரியர் அவர்களுக்கும் மாணவர் அவர்களுக்கும் நன்றி. அடுத்ததாக மாணவர் அரங்கில் நீங்கள் இறுதியாக கேட்ட அந்த தயிர் டப்பா கதையை எம் தமிழாய்வுத்துறை மாணவர்கள் நடித்து காட்ட இருக்கிறார்கள். மாணவர் அரங்கை அன்போடு அழைக்கிறோம்.
இந்தாங்க மாமா, 10 ரூபாய்க்கு 2 தயிர் பாக்கெட் ஹசன்ல, அப்புறம் 10 முட்டை வாங்கிட்டு வந்துருங்க.
சரிம்மா. சரி வாங்கிட்டு வரேன். இன்னும் நான் அரை கிலோமீட்டர் இதை போய் வாங்கணும். அக்கா, அச்சன் தயிர் பாக்கெட் 10 ரூபா, அது ரெண்டும் 4 முட்டையும் தாங்க.
ஹட்சனில் வந்து தயிர் டப்பா தான் இருக்குது. பாக்கெட் 10 ரூபாய்க்கு இல்லை, ஆவினில் இருக்குது, வாங்கிக்கிறீங்களா?
வழக்கம் போல் குழப்பமா இருக்கே. சரி கொடுத்துருங்க. இது வேற வாங்கிட்டோம், வழக்கம் போல் குழப்பமா இருக்குது. கேட்டதை விட வேற ஒன்று வாங்கியிருக்கணும். இதுக்கு தான் ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்கலாம். என் பையன் வாங்கி கொடுத்த ஃபோனையும் வீட்டிலே வேறு வச்சுட்டு வந்துட்டேன். இதை நான் என்ன போய் பதில் சொல்ல போகிறேன்னு தெரில. இங்கே ஒரு கடை இருக்குது. அண்ணே, அச்சன் தயிர் பாக்கெட் இருக்கா? 10 ரூபா அது.
ஆ, இருக்கு தம்பி.
சரி தந்துடுங்க. இப்போ ரெண்டாக வேற வாங்கியாச்சு. இப்போ இது ரெண்டும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இதை யாருக்காவது கொடுத்துர்லாமா? இல்லைன்னா இதை என்ன பண்ணுறது? குப்பையில் போட்டாலும் வேஸ்ட்டாக போயிடும். நானே சாப்பிட்டுறேன். இது வேற குட்டியாச்சு. இது வேற வழக்கமாக இருக்கிறத விட 20 ரூபா எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. இப்போ நான் என் காசு தான் இதோட போட்டு என் மருமகள்கிட்ட கொடுக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறது? குழப்பமாக இருக்கே. இந்தாங்க.
என்ன ஏதோ சட்டையில கரையா இருக்கு?
இது ஒன்றும் இல்லை, வெயில் அதிகமாக இருந்ததால் நான் வந்து ஒரு தயிர் பாக்கெட் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தேன். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. சரி ரூமுக்கு போகிறேன். ஐயோ, வழக்கம் போல் பில்லு வேறு பார்த்துட்டா அவ்வளோதான். பில்லுல வேறு அந்த 20 ரூபா பாக்கெட் வந்திருக்குமே. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. வழக்கம் போல் இன்றைக்கி சொதப்பியாச்சு. கோவமாக இருக்கோங்க. Thank you.
ஒரு நிமிஷம். அந்த நிகழ்த்துக்களை நடத்துனாங்க. தயிர் டப்பாங்கிற ஒரு இதை வந்து அந்த கதையை வந்து அவங்க படிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் படித்தாங்களா?
படிச்சாங்க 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 படிச்சாங்க.
ஓ அப்படியா? ரொம்ப நல்லா பண்ணார். அந்த ஒரு பையன் வந்து நல்லா பண்ணார். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அதை நல்லா பண்ணாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.